World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
இந்த கருத்தரங்கின் தலைமையேற்றுள்ள ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தின் தலைவர் டிவி நாகலிங்க ஐயா அவர்கள் பேசுவார்.
திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தின் 237வது கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். மேடைக்கு திரு வஜ்ரவேல் ஐயா அவர்களை மேடையில் வந்து அமருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். செயலாளர் முருகேசன் ஐயா அவர்களையும் அன்போடு அழைக்கின்றேன். உதவிச் செயலாளர் ஜெகநாதன் ஐயா அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். இப்போ நமது திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தினுடைய 237வது கூட்டத்தில் இப்போ நம்ம பல கருத்துக்கள் பல வழிமுறைகள்லாம் இருக்குது. பஞ்சகஷ்டி தோஷம் அப்படின்னா யாருக்காவது தெரியுமா? தோஷம் நிறையா எடுக்கும். செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், பிரம்மகஷ்டி தோஷம், பித்திருசாப தோஷம், புத்திர தோஷம், கலத்திர தோஷம், காலசர்ப்ப தோஷம், இப்படி பல தோஷங்கள் எடுக்கிறோம். ஆனால் பஞ்சகஷ்டி தோஷம்னு ஒன்று இருக்குது. இந்த பஞ்சகஷ்டி தோஷம் என்ன பண்ணும், எப்படி வரும்? நம்மளை வாழ வைக்கிறதும் அதுதான், நம்மளை உயர்த்துறதும் அதுதான், நம்மளை தாழ்த்துறதும் அதுதான். பஞ்சம் அப்படின்னா பஞ்சபூதம் எப்படி நம்ம உடம்போ பஞ்சகசி தோஷமும் அதுக்குள்ளதான் இருக்குது. நெருப்பு, நிலம், காற்று, நீர், ஆகாசம் என்று சொல்லக்கூடிய நம்ம உடம்பு இந்த பிரபஞ்சத்தை ஏற்று எப்படி வழி நடத்துகிறதோ அந்த வழி நடத்துதலிலேயே நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. இந்த பஞ்சகசி தோஷம் முத முத கண்டுபிடிக்க தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் ஜோதிடர்கள் எந்த ஒரு தோஷத்தையும் விட இந்த பஞ்சகசி தோஷம் என்பது மிக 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 முக்கியமான. சரி, இந்த பஞ்சகசி தோஷம்னா என்ன? ஒரு கேள்விப்படாத தோஷமாக இருக்கே, அப்படி ஒன்று இருக்கா? நிறைய ஜோதிடருக்கு சந்தேகம் இருக்கலாம். இருக்குது, இல்லாமல் நம்ம சொல்லவில்லை. சித்தர்கள் ஜோதிட களஞ்சியத்தில் இந்த பஞ்சகசி தோஷம் அங்கங்கே சிறு துளிகளாக இருக்குது. இதை எடுத்து கோர்வை பண்ணி நான் 15 ஆண்டுகளாக இதை ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கேன். இதில் நல்ல ரிசல்ட்டும் கிடைச்சிருக்கு. அக்னிகசி தோஷம் அப்படின்னா என்ன அப்படின்னா, முன்னோர்கள் ஒரு குடிசை எரிந்து அதில் வெளியில் வர முடியாமல் தப்பிக்க முடியாமல் காலமானவங்க அல்லது வாழ பிடிக்காமல் சில பிரச்சனையினால் தன்னைத்தானே நெருப்பு வைத்து இறக்கிறார்களா, அதெல்லாம் அந்த நெருப்பு கசி தோஷத்தினுடைய வழி. இந்த நெருப்பு கசி தோஷம் பெரும்பாலும் மேசம், சிம்மம், தனுசு இந்த ராசிகளை ஒட்டியே அந்த தோஷங்கள் அங்கு செயல்பட்டு கொண்டிருக்கும். நம்ம பிரம்மகசி தோஷம் சொல்கிறோம், பித்ரு சாபம் சொல்கிறோம். பித்ரு சாபம்னா முன்னோர்கள் செய்த பழிபாவங்கள் சந்ததிகளை பாதிக்கின்றது. இதற்காக நம்ம கடற்கரை ஓரங்களிலோ ஆறுகளிலோ குளங்களிலோ கடற்கரையில் உட்காந்து நம்ம அந்த தர்ப்பணம் கொடுத்து அவர்களை நம்ம அந்த தர்ப்பணம் கொடுத்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுகிறோம். ஆனால் இந்த பஞ்சகசி தோஷம் என்பது இதனால் இறக்கப்பட்டது. ஏன்னா நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இந்த பஞ்சகசி தான், அதே மாதிரி வாழ வைக்கிறதும் அதுதான், இறுதியில் இறக்க வைப்பதும் அந்த பஞ்சகசி தோஷத்தினுடைய இந்த 5 வகையில் தான் ஏதாவது ஒரு வகையில் மரணம் நிகழும். அப்போ மரணம் நிகழ்றதில்லை, ஏற்கனவே நிகழ்ந்த மரணத்திற்கு அந்த வம்சாவளியில் இருக்கக்கூடியவர்கள் என்ன பிரச்சனைக்கு ஆளாகிறார்கள் அப்படிங்கிறதான் இந்த பஞ்சகசி தோஷம். ஏன்டா இதை வந்து விரிவாக சொல்கிறேன். இப்போ நான் வந்து நெருப்பு சொல்லிட்டேன், அடுத்தது பூமி சொல்கிறேன். பூமிகசி தோஷம்னா என்ன அப்படின்னா சுனாமி, நிலநடுக்கம், நிலச்சரிவுகளிலே இறக்கிறார்கள். அதெல்லாம் பூமிகசி தோஷத்தினுடைய தன்மைகள். அப்போ சில பேர் சொல்கிறாங்க, அப்போ ஜோதிடம் இருந்தால் அப்போ அந்த இடத்துல ஏன் அத்தனை பேர் எல்லாத்துக்கும் ஒரே ஜாதகமா? ஜாதகம் எப்படி வேணால் இருக்கலாம், அந்த இடத்துக்கு ஒரு ஜாதகம். அந்த இடத்திலே ஒரு சுனாமியோ நிலநடுக்கமோ நிலச்சரிவோ வருது என்றால் அங்கே நல்லவன் கெட்டவன்லாம் கிடையாது. எந்த உயிரினம் இருந்தாலும் அது மண்ணோடு மண்ணாக புதைக்குது. இதுவும் ஒரு வகையான தோஷமே. அடுத்து காற்று. அப்போ மூச்சு விட முடியாமல், மூச்சு வெளியிலே விட முடியாமல், உள்ளுக்குள்ளே இழுக்க முடியாமல் பல நாட்கள் அவஸ்தைப்பட்டு அல்லது தூக்கு மாட்டி சாப்பிட்றாங்க எல்லாம், அதெல்லாம் வந்து இந்த பிராணகசி தோஷம்னு பேர், காற்றினால் வரக்கூடிய தோஷங்கள். அடுத்தது ஜலகசி தோஷம். ஜலகசி தோஷம்னா ஆறு, கடல், குளங்களில் குளிக்கும்போது தவறி விழுந்து இறக்குறாங்க. சில பேர் தன்னை மாய்த்து கொள்வதற்காகவும் அந்த ஏரி குளங்கள்லேருந்து மாய்த்து கொள்கிறார். இது ஜலகசி தோஷம். சரி, ஆகாசகசி தோஷம்னா என்ன அப்படின்னா மரங்கள், மலைகள் இவைகளிலிருந்து தெரியாமல் விழுந்ததும் இருக்கிறாங்க, தெரிஞ்சு போய் மடிந்தவர்களும் இருக்கிறாங்க. இப்போ இந்த ஆகாய விமானம் நடப்பதெல்லாம் இந்த ஆகாசகசி தோஷத்தினுடைய தன்மைகள். இந்த 5 தோஷமும் மிக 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 முக்கியமான. மற்ற தோஷங்கள்லாம் கூட நிவர்த்தி பண்ணிடலாம், ஆனால் இந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் நிவர்த்தி பண்ணலாம். சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. சித்தர் ஜோதிட களஞ்சியத்தில் ரொம்ப பழைய நூல், அதில் இருக்குது. சிறு சிறு துளிகளாக அங்கங்கே வச்சுருக்காங்க. இதை எடுத்து கோர்வையாக்கி நம்ம படிக்கும்போது தான் தெரிஞ்சுது இந்த தோஷம் மிக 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 செவ்வாய் தோஷம். நான் வந்து ரச்சி தட்டி 88 திருமணங்கள் பண்ணியிருக்கேன். எப்படி நான் ரச்சி தட்டி 88 திருமணங்கள் பண்ணினேன்? மாங்கல்ய பொருத்தமே கிடையாது. 20 ஆண்டுகளாக நான் 88 திருமணம் மாறுதட்டி சொல்கிறேன். அப்போ ஜோதிடன் என்றால் அவன் மாறுதட்டி சொல்லக்கூடியவனாக இருக்கணும். அந்த திருமணம் இன்னைக்கு அந்த 88 திருமணங்களும் சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான் ஒவ்வொருத்தரையும் அடிக்கடி கான்டாக்ட் பண்ணுவேன், ஏதாவது பிரச்சனை வந்தால் சொல்லுங்கள், ஏன்னா உங்களுடைய வாழ்க்கைக்கு நான் முழு பொறுப்பு ஏற்றிருக்கிறேன். இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு சிறு பிறவி வந்தாலும் அது என்னுடைய கவனக்குறைவினால் ஏற்பட்டதாகத்தான் இருக்க வேண்டும். அது முழு பொறுப்பை நான் எப்போ ஜோதிடரும் முழு பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஏற்றுக்கொண்டாலும் இந்த ஜோதிடக்கலை என்பது அருமையான தெய்வீக கலை. நம்ம எல்லாம் தெய்வத்துக்கு அடுத்தமாக இருக்கக்கூடியவர்கள். அப்போ தெய்வம் எப்படி பயப்படுமா? அப்போ ஜோதிடர்கள் பயப்படக்கூடாது.
ஜோதிடர்கள் தெளிவாக கரெக்டாக இருந்தால் கண்டிப்பாக, ஏன்டா நம்ம 27 நட்சத்திரத்தையும் 12 ராசியும் 9 கிரகம் தினமும் உரைச்சிக்கிட்டே இருக்கிறோம், தினமும் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அப்போ அந்த மந்திர உபாதையும் நம்மளுக்குள்ள இயற்கையாகவே வந்துடும். ஒவ்வொரு யாரும் ஜோதிடர்கள் பயப்படாதீங்க, பயப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. எல்லாருமே சிறந்தவர்கள். ஏன்டா இந்த 27 நட்சத்திரத்தை சொல்லிட்டாவே உங்களுக்குள்ள அத்தனை அத்தனை மந்திரங்களும் உங்களுக்குள்ள ஐக்கியம். என்ன அதில் தெரிஞ்சுக்கொள்ளக்கூடிய அம்சங்கள் தான் கொஞ்சம் கொஞ்சம் மாறுது, அவ்வளோதான். அப்போ இந்த பிரம்மஹஸ்தி தோஷம் மிக மிக முக்கியமானது. இனி வருங்காலங்களில் ஒவ்வொரு தோஷமும் எப்படி ஏற்படுகிறது, எதனால் ஏற்படுகிறது, அந்த தோஷத்தை எப்படி நிவர்த்தி செய்வது என்பதை பற்றி உங்களுக்கு விரிவாக கூற இருக்கிறேன். என்னுடைய இந்த இதை கேட்டு ரசி கொண்டமைக்கு என்னுடைய ஆழ்ந்த என்னுடைய சிறந்த மனதார வாழ்த்தி, TV Nagalinga Swami, cell number 9442792827, Tiruchengode ஜோட ஆராய்ச்சியாளர் சங்கத்தினுடைய தலைவர். ஏன் கேட்டால் இந்த தோஷம் சொல்கிறது பெருசில், இந்த தோஷம் எப்படி ஏற்படுது, அதை எப்படி நிவர்த்தி பண்ணுவது என்பதை பற்றி இனி வரும் காலங்களில் உங்களுக்கெல்லாம் சொல்ல இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.